இந்திய மல்யுத்த வீரர் அமன் செஹ்ராவத் அல்பேனியாவின் ஜெலிம்கான் அபகரோவை வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தார். ஹசீனாவையும் அவரது சகோதரி ஷேக் ரெஹானாவையும் உடனடியாக கைது செய்து வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்புமாறு உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷன் எஸ்ஜிபிஏ தலைவர் ஏம் மஹ்பூப் உதின் கோகோன் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தயவு செய்து நாட்டை விட்டு தப்பி ஓடிய ஷேக் ஹசீனா மற்றும் ஷேக் ரெஹானா ஆகியோரை கைது செய்து வங்காளதேசத்திற்கு திருப்பி அனுப்புங்கள் என்றும் ஹசீனா பங்களாதேஷில் பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு வினேஷ் போகட் மல்யுத்தத்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். அவர் ஐம்பது கிலோ ஃப்ரீஸ்டைல் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு தேவையானதை விட நூறு கிராம் அதிக எடையுடன் இருந்தார். கர்நாடக முதல்வர் சித்தராமையா கூறினார், பெங்களூருவில் உள்ள ஹோட்டல்கள், கடைகள், பார்கள் மற்றும் பிறவற்றிற்கான காலக்கெடுவை கர்நாடக அரசு நள்ளிரவு ஒன்று மணி வரை நீட்டித்துள்ளது.